ஒரு பாடலை மிகவும் எளிதாக நாம் வானொலியிலோ தொலைக்காட்சியிலோ யூடியூபிலோ கேட்டு பார்த்து விடுகின்றோம் அல்லது ரசித்து விடுகின்றோம். அந்த பாடல் எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து இன்றைய வீடியோவிற்காக நாம் எடுத்துக்கொண்ட பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் 16வயதினிலே நாம் அனைவரும் அறிவோம். இந்த பாடல் எப்படி உருவானது என்பது மிகவும் சுவையான கதை. பாரதி ராஜா பல இயக்குநர்களிடம் அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் போன்ற பணிகளிலெல்லாம் புரிந்து தனியாக எடுத்த படம் இதுதான். தான் எடுத்த the debut film of Bharathi Raja is 16 வயதினிலே. பாரதி ராஜாவினுடைய நெடுநாளைய கனவு என்னவென்றால், நாம் இயக்குனரானவுடன் அந்த திரைப்படத்திற்கு இளையராஜா இசையமைக்க வேண்டும், அதுபோல கண்ணதாசன் பாடல் எழுத வேண்டும். அதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு
இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு பணிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பே இளையராஜாவிடம் பாரதி ராஜா சொல்லியிருந்தாராம், ஒரு நாட்டுப்புற ஸ்டைலில் ஒரு தெம்மாங்கு கலந்து ஒரு தெருக்கூத்து ஸ்டைலில் ஒரு பாடல் வேண்டும். அந்த பாடலின் வரிகள் எல்லாம் ஒரு சிறு பிள்ளைத்தனமாக ஒரு விவரம் அறியாதவன் பாடிய பாடலாக இருக்க வேண்டும் என்று கலந்தாலோசித்துக் கொண்டிருந்தாராம். அதற்கு இளையராஜா சொன்னது, கண்ணதாசன் தான் இந்த பாடலை எழுத முடியும், அவரை வைத்து எழுதிவிடுவோம், SP பாலசுப்ரமணியத்தை வைத்து பாட வைத்து விடுவோம் என்று உறுதியளித்தாராம் இளையராஜா பாரதி ராஜாவிடம்.
யானை குஞ்சி சொல்ல கேட்டு பூனை குஞ்சி சொன்னதுண்டு.
கண்ணதாசன் பாடல் எழுத வந்துவிட்டார். மெட்டை சொல்கின்றார் இளையராஜா. பாரதி ராஜா சற்று பயத்துடனே இளையராஜாவிடம் சொல்கின்றாராம், கண்ணதாசனிடம் இந்த செய்தியை சொல் என்று. கவிஞரிடம் என்ன சுச்சுவேஷன் என்று டைரக்டர் தான் சொல்ல வேண்டும், அதைத்தான் அவர் ஏற்பார், அப்பொழுது நீ சொல்லிவிடு என்று சொன்னாராம் இளையராஜா. எந்த ஒரு விவரமும் அறியாதவன் கதாநாயகன் ஐயா இந்த திரைப்படத்தில், அவன் பாடுவதாக இந்த பாடல் அமைய வேண்டும் என்று சொல்கின்றாராம் பாரதி ராஜா கண்ணதாசனிடம்.
கதையில்ல சாமி இப்போ காணுது பூமி.
மெட்டு தருகிறாயா அல்லது ஏதேனும் ஒரு சந்தத்திற்கு நான் கவிதையாக எழுதி தந்துவிடட்டுமா என்று கவிஞர் கேட்கின்றாராம் இளையராஜாவிடம். இல்லை, நான் மெட்டு தருகின்றேன் என்று இளையராஜா அந்த மெட்டை வாசித்து காண்பித்திருக்கின்றார் கவிஞரிடம்.
இது மட்டும்தானா இன்னும் இருக்குது சாமி.
என்ன சொன்னீர்கள்? விவரம் அறியாதவன் ஒரு பாடல் பாடுகின்றான், அதுதானே சுச்சுவேஷன் என்று கேட்டாராம் கவிஞர். உடனே மடமடமடம் என்று எழுத ஆரம்பித்து விட்டாராம். பல்லவி சொல்லி முடித்ததும் அந்த பல்லவி ரெடியாகிவிட்டது கவிஞரிடமிருந்து.
அசந்து போகின்றாராம் பாரதி ராஜா. என்ன மாயம் இது, பல்லவி சொல்லி முடிக்கவில்லை, அதனுள் பாடல் ரெடி, நான் நினைத்தது அப்படியே வந்திருக்கின்றது என்றாராம் பாரதி ராஜா. இளையராஜாவிற்கு எந்த வியப்பும் இல்லை. காரணம், கண்ணதாசனிடமிருந்து நிறைய பாடல்கள் எழுதி வாங்கியிருக்கின்றார் இதற்கு முன்பே இளையராஜா. அதனால் அவருக்கு வியப்பில்லை. பாரதி ராஜாவிற்கு மிகவும் ஒரு அதிசயமாக இருந்திருக்கின்றது அந்த நிகழ்வு. கவிஞரிடம் ஒரு சிறப்பு, பல்லவி மிக சிறப்பாக அமர்க்களமாக ஆரம்பித்து விட்டால் குதூகூலமாகி விடுவாராம் கவிஞர் கண்ணதாசன். எத்தனை சரணங்கள் வேண்டும் என்றாராம் கவிஞர் கண்ணதாசன் இளையராஜாவிடமும் பாரதி ராஜாவிடமும். ஒரு 5 சரணங்கள் எழுதி கொடுங்கள், அதை நாங்கள் 3 சரணங்களை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம் என்றார்களாம். ஏதோ ATM இருந்து பணம் வருவது போல் சரணங்கள் வந்து குவிந்து விட்டன. 5 சரணங்களும் ரெடி. அதில் 3 சரணங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்களாம் பாரதி ராஜாவும் இளையராஜாவும்.
கூத்து மேட ராசாவுக்கு
இளையராஜா பக்கத்தில் இருக்கின்றார் என்ற தெம்புடனே தான் பேசுகின்றாராம் பாரதி ராஜா. கவிஞரிடம் ஒரு கோரிக்கை வைத்தாராம் பாரதி ராஜா. ஐயா, ஒரு சஜஷன், சில வார்த்தைகளை நான் சேர்த்துக் கொள்ளலாமா? நீ நினைக்கும் வார்த்தைகளை நான் சேர்க்க முயற்சிக்கின்றேன், சரியில்லை என்றால் நீ மாற்றிக்கொள்ளலாம், என்னிடம் கேட்டுவிட்டு மாற்றிக்கொள் என்றாராம் கவிஞர்.
கூத்து மேட ராசாவுக்கு 102 பொண்டாட்டியா.
எந்த வரிகளையும் மாற்றுவதற்கு வழியே இல்லை அங்கே, அதற்கு வழி கொடுக்கவில்லை கண்ணதாசன். அத்தனை அற்புதமாக எழுதியிருந்தாராம் 3 சரணங்களையும். பாரதி ராஜா, நான் நினைத்தது அத்தனையும் இருக்கின்றது, இதில் நான் எதையும் மாற்றப்போவதில்லை என்று கூறிவிட்டாராம்.
102 பொண்டாட்டியும் வாத்து முட்டை போட்டதுவா.
பாடல் ரெடியாகிவிட்டது, அதாவது வரிகள் ரெடியாகிவிட்டது. யாரை வைத்து பாட வைப்பது என்பது அடுத்த கட்டம். அதில் யோசனை செய்கின்றார்கள், SP Balasubramaniam வைத்து பாட வைக்கலாம் என்பதுதான் நியதி. இளையராஜாவும் அதைத்தான் விருப்பப்பட்டார். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை. இல்லை, SP Balasubramaniam அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வேறு யாரேனும் வைத்துத்தான் இந்த பாடலை பாட வைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை அங்கே.
பட்டத்து ராணி அதுல 18 பேரு.
பாலுவிடமே கேட்போம் என்ன சஜஷன் சொல்கின்றான் என்று இளையராஜா சொல்கின்றாராம். அதுபோல பாலசுப்ரமணியமும் ரெஃபர் செய்தது, பரிந்துரை செய்தது மலேசியா வாசுதேவனைத்தான். காரணம், மேடை கச்சேரிகளில் மலேசியா வாசுதேவன் வெளுத்து கட்டி கொண்டிருந்தார். மிக அற்புதமாக பாடிக்கொண்டிருந்தார். அவருடைய குரலில் ஏதோ ஒன்று இருந்தது, ஒரு மென்மை கலந்த தடிமமும் இருந்தது அவரது குரலில்.
18 பேருக்கும் வயசு 26, மொத்தம் 26.
மலேசியா வாசுதேவனுக்கு அழைப்பு விடுவிக்கப்படுகின்றது. ஒரு ஜாக்பாட் பரிசளித்தது போல உணர்கின்றார் மலேசியா வாசுதேவன். சற்றும் அவர் எதிர்பார்க்கவில்லை. அவரிடம் சில நிபந்தனைகள் மட்டும் கூறப்பட்டதாம். பாடல் ஒரு ஃபோக் சாங், அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் குரலை மாற்றி நீங்கள் பாட வேண்டும் என்றார்களாம். இல்லை, இவர் பாடிய பாடல்களை நான் மேடை கச்சேரிகளில் கேட்டிருக்கின்றேன், இவர் அவர் குரலிலேயே பாட TMS சாயலும் இவரிடம் உள்ளது என்றாராம் பாரதி ராஜா.
சின்ன குட்டிகளின் மேலாணை, குண்டு சட்டிகளின் மேலாணை.
மலேசியா வாசுதேவனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஒருபுறம், கூடவே பயம் வந்துவிட்டது. காரணம், உடன் பாடப்போகின்றவர் எஸ் ஜானகி. மலேசியா வாசுதேவன் அதற்கு முன்பே சில பக்தி பாடல்களை ஒளிப்பதிவுக்காக பாடியிருந்தாலும் சினிமாவிற்கு பாடப்போகும் பாடல், அதுவும் ஹீரோ கமல்ஹாசன், இளையராஜாவின் இசை வேறு, பாரதிராஜா டெபியூட்டாக இருந்தாலும் ஒரு விவரம் அறிந்த இயக்குனர் என்ன செய்ய போகின்றேன் என்று தெரியவில்லை என்று ஒரு சிறிய ஒரு பயம் இருந்ததாம் மலேசியா வாசுதேவனுக்கு.
இது வள்ளுவனின் ஏட்டில் உண்டு, பரம்பரை பாட்டில் உண்டு, கதையில்ல மகராசி.
பாடல் பதிவு செய்து முடிவடைகின்றது. அவுட்புட் கேட்கின்றார்கள். அனைவரும் அசந்து போகின்றார்கள். காரணம் ஒன்று, இசை. மிக அற்புதமான இசை அது. மூன்று சரணங்களுக்கும் இடையே உள்ள இடையிசையை மூன்று விதங்களாக வாசித்திருப்பார் இளையராஜா. பாடலில் கலக்கப்பட்டிருந்த இசைக்கருவிகளின் நாதங்கள் மிக வித்தியாசமாக உணரப்பட்டது அனைவராலும். வரிகள் கண்ணதாசனின் வரிகள் சொல்லவா வேண்டும்? அதுவும் இந்த வரிகளில் ஒன்றை சொன்னார்கள் அப்பொழுது, இல்லாஜிக் வேர்ட்ஸ் ஃபார் லாஜிக், இப்படி அமைந்திருந்தது அந்த வரிகள். மூன்றாவது காரணம் என்னவென்றால், ஒரு இளம் பாடகர் முதல் முதலில் ஒரு பாடலை பாடுகின்றார். அத்தனை ஒரு டெப்த் அந்த வாய்ஸ். அனைவரும் திரும்பி பார்த்தார்கள், யார் அந்த மலேசியா வாசுதேவன் என்று. அப்பொழுதுதான் அந்த பெயரையே சுட்டுகின்றார்களாம்.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்தது.
வேடிக்கை என்னவென்றால், இந்த பாடலில் மலேசியா வாசுதேவனுக்கு தான் பெரும்பகுதி, ஒரு சின்ன ஒரு மைனர் போர்ஷன் தான் எஸ் ஜானகிக்கு. எஸ் ஜானகி இந்த பாடல் பதிவு முடிந்தவுடன் வானளாவிய புகழ்ந்தாராம் மலேசியா வாசுதேவனை. தன்னுடைய முதல் பாடலே இத்தனை அற்புதமாக அமைந்து போகும் என்று மலேசியா வாசுதேவன் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லையாம். இந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் ஆகும் என்று பாடல் பதிவு முடிந்த கையோடு அந்த யூனிட்டை சொல்லியிருக்கின்றது. அதுபோலவே இந்த பாடல் பயங்கர ஹிட். மற்றொரு சிறப்பு செய்தி என்னவென்றால், மலேசியா வாசுதேவனுக்கு மற்றொரு பாடலும் இந்த திரைப்படத்தில் கொடுத்தார்கள். அதையும் கண்ணதாசன் தான் எழுதினார். இந்த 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 திரைப்படத்தில் இரண்டு பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருக்கின்றார். அந்த இரண்டு பாடல்களும் மலேசியா வாசுதேவன் பாடியவை என்பது ஒரு சிறப்பு.
மலேசியா வாசுதேவன் முதன் முதலாக பாடி வெளியான திரைப்பட பாடல் தான் இது. இதற்கு முன்பே சில பாடல்கள் பாடி அந்த பாடல்கள் வெளிவரவில்லை என்றும் சினிமா வட்டாரம் கூறுகின்றது. உண்மையில் சொல்ல போனால் மலேசியா வாசுதேவன் சினிமாவிற்கு வந்தது நடிப்பதற்குத்தானாம். ஆனால் அவருக்கு பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. நிறைய மேடை கச்சேரிகள் பாடியிருக்கின்றார். அவருடைய குரல் வசீகரத்தை பார்த்துத்தான் சினிமாவில் பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது.
காக்கையில்லா சீமையிலே காட்டருமே மேற்கையிலே.
மலேசியா வாசுதேவனுடைய குரல் தேர்வு செய்யப்பட்டதற்கு, இளையராஜாவால் தேர்வு செய்யப்பட்டதற்கு இரண்டு காரணங்கள் என்று கூறுகிறது சினிமா வட்டாரம். காரணம் ஒன்று, டி.எம். சௌந்தரராஜனின் குரல் வயதாகி கொண்டிருந்த காலத்தில் இவருடைய குரல் அவருடைய குரலைப் போலவே ஒத்திருந்தது. அது ஒரு காரணம் என்கின்றார்கள். இரண்டாவது, இவர் மேல்ஸ்தாயி செல்லும் பொழுது அந்த அதே டெப்தில் இருக்கும் இவருடைய குரல், அது ஒரு தனித்தன்மை என்றெல்லாம் கூறுகின்றார்கள் சினிமா வட்டாரத்தில் பொதுவாக இசைக்கலைஞர்கள்.
பாட்டெடுத்து பாடி புட்டு ஓட்டமிட்ட சின்ன பொண்ணு.
இந்த பாடலை பற்றி மற்றும் ஒரு கொசுறு தகவல்கள், ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், செஞ்சுருட்டி என்ற ராகத்தில் இசையமைத்தாராம் இளையராஜா இந்த பாடலை. சினிமாவில் செஞ்சுருட்டி ராகத்தில் அமைந்த பாடல்கள் மிகவும் குறைவு என்கின்றார்கள். அந்த காலத்தில் எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் செஞ்சுருட்டி ராகத்தில் பாடிய கீர்த்தனைகள் மிக அற்புதமாக இருக்குமாம்.
சந்தைக்கு போனா நானும் சாட்சிக்கு வரவா.
16 வயதினிலே என்கின்ற இந்த திரைப்படத்தில் மொத்தம் 4 பாடல்கள் என்று முன்பே கூறினோம். இவர்கள் பாடல்கள் பதிவு செய்வதற்கு முன்பே ஒரு இலக்குடன் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஃபோக்கம், அதாவது நாட்டுப்புற ராகமும் அந்த ஸ்டைலும் இருக்க வேண்டும், அதே சமயத்தில் வெஸ்டர்னும் இருக்க வேண்டும், இரண்டும் கலந்து அந்த பாடல்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே 4 பாடல்களும் 4 விதங்களாக இருக்கும் என்றெல்லாம் கூறுகிறார்கள்.
சம்பந்தம் பண்ண உனக்கு சம்மதம் தானா?
நிறைய சிறப்பம்சங்களை கொண்டது இந்த திரைப்படம் என்பது ஒரு முக்கியமான செய்தி. கதைப்படி இந்த திரைப்படத்தினுடைய ஹீரோ ஒரு இன்னசென்ட் ஃபெல்லோ, அதற்கு கமல்ஹாசன் ஒத்துக்கொண்டதே பெரிது என்கின்றார்கள். புதிய இயக்குனர் என்று கூட பார்க்கவில்லை அவர். ஏற்கனவே அவர் புகழடைந்திருக்கின்றார் கமல்ஹாசன். கதையை கேட்டவுடன் உடனே ஒப்புக்கொண்டாராம். ஒரு புதிய பாடகருடன் ஜானகி பாடுவாரா என்றெல்லாம் யோசித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர் எந்த ஒரு பிகவும் காட்டவில்லையாம். பாடகர் யாராக இருந்தால் என்ன, நான் நன்றாக பாடினால் போதும், என்னுடைய போர்ஷன் என்னவென்று சொல்லுங்கள் என்று பாடினாராம் எஸ் ஜானகி.
காக்க வச்ச நேரம் பார்த்து பாக்கு வச்ச ஆசை.
இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை சம்பாதித்ததற்கு மிக முக்கியமான காரணங்களுள் ஒன்று ஸ்ரீதேவி என்கின்றார்கள். ஸ்ரீதேவியினுடைய நடிப்பு அத்தனை அற்புதமாக இருக்கும்.
சந்தைக்கு போறேன், நீங்க சாட்சிக்கு வாங்க.
மற்றொரு முக்கியமான செய்தி, நாம் அதை சொல்ல மறந்துவிட்டோம். இந்த பாடலை பாடிய எஸ் ஜானகி அவர்களுக்கு ஒரு சவால் காத்திருந்ததாம். அது என்ன சவால்?
சம்பந்தம் பண்ண எனக்கு சம்மதம் தாங்க.
இளையராஜா ஜானகியிடம் சொன்ன ஒரு வார்த்தை, நிறைய பிர்காக்கள் வைக்க வேண்டும், சங்கதிகள் நிறைய வைக்க வேண்டும் ஒன்று. மற்றொன்று, பிளாட்டாக செய்து சென்று கொண்டிருக்கும் பாடல் ஒரு வயதான குரலாக மாற வேண்டும், ஒரு வயதான ஒரு பெண்மணிக்கு பாடுவது போல் இருக்க வேண்டும் என்று ஒரு போர்ஷனை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த போர்ஷன், ஆமாம், இந்த இடம்தான் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அவருடைய குரலை பாருங்கள்.
பழைய நினப்புடா பேராண்டி, பழைய நினப்புடா.
இந்த வரிகளை பாரதி ராஜா கேட்டு வாங்கினாராம் கவிஞர் கண்ணதாசனிடமிருந்து என்ற ஒரு செய்தியும் உண்டு. ஹீரோ ஹீரோயின் அந்த காட்டில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயதான கேரக்டர் தலையில் சுமந்து கொண்டு, சும்மாடு சுமந்து கொண்டு ஒரு அந்த இடத்தை கடந்து செல்கின்றார். அவர் பாடுவதாகத்தான் அந்த இடம், அந்த பெண் குரல் என்று கண்ணதாசனிடம் சொல்லி இருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் அந்த வரி அவரிடமிருந்து வெளிவந்ததாம். இந்த பாடல் பிறந்த கதை என்ற தலைப்பில் இந்த வீடியோ நகர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த பாடல் இடம்பெற்ற இந்த திரைப்படத்தின் மற்ற சிறப்பம்சங்களையும் நாம் கூறாமல் இருக்க முடியாது. பிற்காலத்தில் மிகப்பெரிய ஜாம்பவன்களாக திகழ்ந்தவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு சாதாரண கேரக்டர் நடித்திருக்கின்றார்கள். பாரதி ராஜாவின் உதவி இயக்குநராக இருந்தவர் பாக்கியராஜ். இந்த திரைப்படத்தின் மூலக்கருவே பாக்கியராஜ் என்றெல்லாம் கூறுவார்கள். அதுபோல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த திரைப்படத்தில் பரட்டை என்கின்ற அந்த கதாபாத்திரத்தில் நடித்திராவிட்டால் நான் இத்தனை பெரிய புகழை சம்பாதித்திருக்க முடியாது என்று பிற்காலத்தில் நிறைய பேசினார். ரஜினிகாந்த் பல மேடைகளில் அதை பேசியிருக்கின்றார். 16 வயது நிலை என்கின்ற இந்த திரைப்படத்தை பற்றி கூற வேண்டிய மற்ற அம்சங்கள், கமல்ஹாசன், பாரதி ராஜா, இளையராஜா மூவரும் சேர்ந்த முதல் திரைப்படம் இது. பாரதி ராஜாவிற்கு மிகப்பெரிய பெயரை தேடித்தந்த திரைப்படம் என்பதை சொல்லி தெரிவதல்ல. இளையராஜாவிற்கு இதற்கு முன்பு நிறைய பாடல்களுக்கு அவர் இசையமைத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தின் மூலம் ரீ ரெக்கார்டிங், குறிப்பாக ரீ ரெக்கார்டிங் மூலம் மிகப்பெரிய புகழை சம்பாதித்தார் இளையராஜா.
கிட்டப்பாவின் பாட்டை கேட்டு சின்னப்பாவ நேரில பார்த்து.
குறிப்பாக முடிவாக சொல்ல போனால் பாரதி ராஜாவிற்கு நல்ல மிக அருமையான நேரம். ஏனென்றால் ஒட்டுமொத்த யூனிட்டை குதூகூலத்துடன் பணிபுரிந்திருக்கின்றது. அதனால்தான் இந்த படம், இந்த பாடல்கள் அனைத்தும் வெற்றியடைந்தன.
கொட்ட கொட்ட வருகுதம்மா சங்கீதமா பெருகுதம்மா.
நல்லது நேயர்களே, என்னுடன் சேர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் கண்டு ரசித்தமைக்கு நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். பாடல் பிறந்த கதை என்ற தலைப்பில் முதல் பாடலாக இந்த பாடலை தந்துள்ளோம். தொடர்ந்து ஒவ்வொரு பாடலையும் நாம் கண்டு ரசிப்போம் நேயர்களே. அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.
தத ததறின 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 ததறின.